Welcome to publicsevai. வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசு மூலம் படித்த வேலையில்லா இளைஞர்களுக்காக உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. 2025க்கான விண்ணப்பம் ஓப்பன் ஆகியிருக்கு. யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழுமையான தகவல் இந்த வீடியோ மூலமா நாம பார்க்கலாம். அஃபிஷியல் வெப்சைட் tnvelaivaaippu.gov.in அப்படின்ற இணையதளம் மூலமா நீங்க செக் பண்ணிக்கலாம். டைரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்க டச் பண்ணி கூட நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். தமிழக அரசானது வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அப்ளிகேஷனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு முறை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து 12 மாதங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு வர வைப்பாங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தளவுக்கு குவாலிஃபிகேஷன், நீங்கள் 10வது ஃபெயிலாக இருக்கீங்கன்னா மாதம் உங்களுக்கு 200 ரூபா கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் 10வது தேர்ச்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் 300 ரூபா கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் +2 படிச்சிருக்கீங்க இல்லை அதுக்கு இணையாக நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா மாதம் உங்களுக்கு 400 ரூபா கிரெடிட் பண்ணுவாங்க. நீங்கள் யூஜி அல்லது பிஜி படிச்சிருக்கீங்க அப்படின்னா மாதம் மாதம் உங்களுக்கு 600 ரூபா கொடுக்குறதா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள் படித்தவங்க, பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழில்நுட்ப படிப்புகள் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும், தொடர்ந்து 5 வருடங்கள் நீங்கள் குறையாமல் ரெனியூவல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா 40 வயசுக்கு உட்பட்டவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஷெட்யூல் கேஸ்டாக இருக்கீங்க, எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா அதிகபட்சமாக நீங்கள் 45 வயசுக்குள்ளே உட்பட்டவங்க அனைவருமே அப்ளை பண்ணிக்கலாம். இருப்பிடம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கூல் அல்லது காலேஜுமே ரெண்டுமே ரெகுலரில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு இன்மை, அதாவது விண்ணப்பதாரர் அரசு துறை அல்லது தனியார் துறையில் எந்த விதமான ஊதியம் பெறும் பணியிலேயோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபடுவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பயன்பெற்ற விண்ணப்பதாரர்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட 1993இல் நிறுத்தம் செய்யப்பட்ட வேலைவாய்ப்பற்றோர் நிவாரண திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற மனுதாரர்கள் இப்புதிய வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட ஏஜ் லிமிட்டை செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை பொறுத்தளவுக்கு தேர்ட் பேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். தேர்ட் பேஜில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய டீட்டெயில் எல்லாமே கேட்டிருப்பாங்க. எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷனோட உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அதற்கான ஃபார்ம், அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான சான்றிதழ், அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் பாஸ்புக், இது எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு உங்கள் அருகாமையில் இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கொடுத்துட்டாலே போதும். வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்ததாக மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வரவு வைக்கப்படும். இந்த ஸ்கீமை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.